விடுதலை புலிகளுடைய வலுக்கட்டாயத்தின் அடிப்படையில்.
ஷொப்பிங் பேக்குகளுடன் இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் அவர்கள் இப்பொழுது வந்து அங்கு தங்களுடைய பூர்வீகமாக வாழ்ந்த இடத்தில் வாழ்வதற்கான உரிமையைத்தான் கேட்கின்றார்கள். அவர்கள் வேற ஒன்றும் கேட்கவில்லை.
என்னுடைய பெயர் சரஃபுல்லனாம், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர். இந்த எங்களுடைய இந்த கிளிநொச்சியில் வாழுகின்ற எமது சகோதரர்கள் கூறியது போன்று, அதாவது கடந்த காலங்களில் 90ஆம் ஆண்டு வெளியேற்றத்துக்கு முன்பு கிளிநொச்சியில் வாழ்ந்த எமது முஸ்லிம் மக்களுடைய காணிகளை தற்பொழுது தமிழ் மக்கள் பலாத்காரமாக கையகப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். எனவே தயவுசெய்து இந்த நாட்டின் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த இவருடைய பிரச்சனைகளை முன்னெடுப்பார் என எதிர்பார்க்கின்றோம். அத்தோடு நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து நானும் அதாவது 90ஆம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட எமது மக்களுடைய பிரச்சினை இது சம்பந்தமாக கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி இது சம்பந்தமாக நான் பேசியிருந்தேன். எனவே அதுபோன்று அதாவது எமது யாழ் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்ட பிரச்சினைகள் தொடர்பாக கடந்த காலங்களில் இதுவரை காலமும் வந்த ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேனா அவர்களாக இருந்தாலும் சரி, கோத்தபாயாவாக இருந்தாலும் சரி, மஹிந்த ராஜபக்சேயாக இருந்தாலும் சரி, எவருமே இந்த எமது யாழ் முஸ்லிம்களுடைய வெளியேற்றம் சம்பந்தமாக இதுவரை எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. இருந்தபோதும் இறுதியாக வந்த எமது கௌரவ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் தொடர்பாக கடந்த வருடம் பாராளுமன்றத்திலே எமது பிரச்சினை தொடர்பாக பேசப்பட்டு அதற்காக வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களுக்காக பளை என்ற பகுதியில் பச்சிலைப்பள்ளி என்ற இடத்தில் 100 ஏக்கர் காணிகளை வழங்கி அவர்கள் அதில் 400 குடும்பங்களை மீள்குடியேற்றுவதற்கான அங்கீகாரத்தை பாராளுமன்றத்தில் பெற்றிருந்த போதிலும் நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தோம். ஆனால் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த முஸ்லிம்களுக்கு இந்த காணி வழங்குவது தொடர்பாக வழங்க முடியாது, இது பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டாலும் இந்த காணிகளை வழங்க முடியாது, இது Ranil Wickremesinghe அவர்கள் தமிழ் முஸ்லிம் மக்களிடையே ஒரு விரிசலை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார் என்ற காரணத்தை சொல்லி இந்த முஸ்லிம்களுக்கு வழங்க இருந்த இந்த காணியை இடைநிறுத்தி விட்டார். எனவே தயவுசெய்து இந்த எமது முஸ்லிம்களுடைய இந்த 34 வருட காலமாக எதுவுமே இடம்பெறாத எமது முஸ்லிம்களுக்கு அதாவது கௌரவ இந்த நாட்டின் மக்களுடைய ஆணையை பெற்று ஒரு தெளிவான ஒரு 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 அதாவது அரசாங்க ஜனாதிபதியாக கௌரவ அனுரத குமார திசாநாயக்கா அவர்கள் வந்துள்ளார்கள். இவர் வந்தவுடனே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு உத்தியோகத்தர்களை பணித்துள்ளார்கள். அதுபோன்று கிளிநொச்சியிலே காணாமல் போன தமிழ் மக்களுடைய உறவுகளுக்கு நஷ்ட ஈடுகள் வழங்குவதற்கு வழங்கி உள்ளார்கள். அதே போன்று எமது முஸ்லிம் மக்களுடைய பிரச்சினைகளையும் உடனடியாக கவனத்தில் எடுத்து அவர்களுக்கு காணிகளும் வழங்கி வீட்டு திட்டங்களும் வழங்கி நஷ்ட ஈடுகளும் வழங்குவதற்கு ஒரு விசேட ஆணைக்குழு ஒன்றை நியமித்து இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
90ஆம் ஆண்டுகளிலே விடுதலை புலிகளுடைய வலுக்கட்டாயத்தின் அடிப்படையில் இங்கிருந்த முஸ்லீம் மக்களை வெளியேற்றி அவர்கள் கிளிநொச்சியிலும் மற்றும் புத்தளம் முகாம்களிலும் இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் வாழ்வதற்கு ஒரு வாழ்விடத்தை இன்று வரைக்கும் அவர்கள் வீதிகளிலும் அரசு அதிகாரிகளுடைய வாசல்களிலும் அங்கே நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த 75 வருட அரசியல் காலங்களிலும் கூட இந்த நாட்டிலே இந்த முறை ஒரு புதிய ஜனாதிபதியினுடைய மாற்றத்துக்கூடாக ஒரு புதிய ஒரு மாற்றம் கிடைக்கும் ஒரு புதிய நம்பிக்கையோடு இந்த ஜனாதிபதிக்கு இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து வாக்களித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த மக்களுடைய கண்ணீரும் மக்களுடைய ஏக்கத்தையும் அவர்கள் வாழ்வதற்கான காணி உரிமையையும் பெற்றுக் கொடுக்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமையாக இருக்கின்றது. விசேஷமாக இனம், மதம், மொழி பேதமின்றி நல்ல ஆட்சியும் நல்ல சமாதானத்தையும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அத்துடன் இப்பொழுது நாங்கள் இந்த ஊடகத்துக்கூடாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கருத்துக்களை நீங்கள் எல்லோரும் கவனிக்க வேண்டும். கவனித்து அவர்கள் இருப்பதற்கான ஒரு உறங்குவதற்கான உரிமையுள்ள இடத்தை, அதாவது இலங்கையில் நாங்கள் எல்லோரும் இலங்கை பிரஜைகள், ஆகவே நாங்கள் வாழ்வதற்கு ஒரு வாழ்விடத்தை உறைவிடத்தை தான் இந்த இடத்திலே நாங்கள் வலுப்படுத்துகின்றோம். ஆகவே நாங்கள் வலியுறுத்துவது மட்டுமல்லாமல் இந்த இடத்தில் அந்த மக்களுடைய காணிகளை அவர்களுக்கு வழங்கி அவர்கள் பிள்ளைகள், அவருடைய குடும்பங்கள், அவருடைய எதிர்காலத்தை அவர்களுக்கும் வாழ்வளிக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அத்தோடு கூட இந்த முஸ்லீம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை தொடர்ந்தும் நாங்கள் கவனிக்க வேண்டும். அந்த மக்கள் படுகிற இன்னல்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். நாங்கள் இன மதங்களிலே எந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாகவும் சமாதானத்துடனும் நல்லிணக்கத்துடனும் நாங்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் வலியுறுத்தி கொண்டோம். ஆகவே நாங்கள் வலியுறுத்தப்பட்ட இந்த விடயத்தை கௌரவ இந்த நாட்டினுடைய புதிய ஜனாதிபதியும் மற்றும் புதிய பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் இதிலே நீங்கள் கவனித்து கருத்திலே கொண்டு இந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
90ஆம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட மக்களுடைய காணிகளை கேட்டுத்தான் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் புதிதாக யாருடைய காணியையும் கேட்கவில்லை. அவர்கள் விட்டு சென்ற இடங்களுக்கு அவர்களுக்கு மீண்டும் வந்து தங்களுடைய அந்த இடத்தில் வாழ்வதற்கான உரிமையைத்தான் கேட்கின்றார்கள். அவர்கள் அரசாங்கத்தினிடமோ அல்லது வேறு யாருடைய காணியையுமே அவர்கள் கேட்கவில்லை. இந்த விடயத்தை இந்த ஊடகத்துக்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். இது அவர்கள் பாதிக்கப்பட்டு நிர்கதியாக ஷொப்பிங் பேக்குகளுடன் இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் அவர்கள் இப்பொழுது வந்து அங்கு தங்களுடைய பூர்வீகமாக வாழ்ந்த இடத்தில் வாழ்வதற்கான உரிமையைத்தான் கேட்கின்றார்கள். அவர்கள் வேற ஒன்றும் கேட்கவில்லை. அவர்கள் இப்பொழுது புத்தளம் போன்ற பகுதிகளிலே அகதி முகாம்களில் மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இருப்பதற்கு ஒரு இல்லிடம் இல்லாத நிலையிலே தான் அந்த தாய் ஏற்கனவே கூறியிருந்தார்கள். தயவு செய்து இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு இது சம்பந்தப்பட்டவர்கள் அவர்களுடைய சொந்த பூர்வீக இடங்களை மீட்டு கொடுக்குமாறு மிக அன்பாக கேட்டு நிற்கின்றோம்.